அதான் நினச்சேன், என் ஆஃபீஸ் பக்கத்தில் தான்.
எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் உட்காந்துருக்கும் எல்லாருக்குமே வணக்கம். Actually feeling happy to be a part of this and happy, really happy. நல்லா நடிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். நர்வஸாக இருக்கு. Thank you, thank you giving me this opportunity. Actually thank you, thank you so much.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். Thank you so much sir. Perarasu sir குறும்படமாக இருந்தால் கூட எங்களுக்காக வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு. டேரக்டர் சாருக்கு ரொம்ப thank you சொல்லணும். ஏன்னா வந்து ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்னு எனக்கு தெரியும். பட் இருந்தாலும் நீங்கள் பண்ணுவீங்கம்மா, நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை கொடுத்து இந்த குறும்படத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. ரொம்ப thank you so much sir. எல்லாரும் இதில் நல்லா சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. Thank you எல்லாருக்கும். அப்புறம் மீடியா அண்ட் ப்ரெஸ் ரொம்ப thank you so much. நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். நீங்கள்லாம் இருந்தால் தான் எங்களால் முன்னேறி வர முடியும். வந்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப thank you so much. எங்கள் டீமுக்கு எல்லாருக்கும் நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். பண்ணுங்கள். Thank you so much.
நன்றி. அடுத்ததாக யோகிராம் அவர்களை அழைக்கிறோம்.
மேடையில் இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்க நதியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வணக்கம். ஆல்ரெடி வந்து ஒரு நான் வில்லனா பண்ண படத்தில் ஒரு எடிட்டிங் பண்ணார். ஆனால் அவருக்குள்ளே இப்படி ஒரு டைரக்ஷன் மைண்ட்லாம் இருக்கும்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த படத்துலேயே ரொம்ப அருமையாக பண்ணியிருப்பார் எடிட்டிங்கை. இப்போ இதை பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்குது. இவர்கிட்ட இவ்வளோ பெரிய டேலண்ட்லாம் இருக்கணும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அது இல்லாமல் நம்ம சினிமா இதை இதை பார்க்கும்போது எல்லாருக்குமே ரொம்ப உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி பண்ணியிருக்காரு. அந்த சினிமாவை எவ்வளோ லவ் பண்ணியிருந்தா அவர் இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் எடுத்து பண்ணியிருக்காரு. இவர் கண்டிப்பாக பெரிய டேரக்டராக வரணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும் ப்ளீஸ். இந்த எழுதுறவங்கலாம் வந்து அவரை நீங்கள் நல்லா ஊக்குவிச்சு எழுதுனீங்கன்னா தான் அடுத்து ஒரு பெரிய படமாக எடுக்கிறதுக்கு இவருக்கு இன்னும் பயங்கரமான ஸ்கிரிப்டை இவர் உருவாக்கி பெரிய டேரக்டராக வருவார். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே மேடையில் உட்காந்துருக்க அனைவருக்கும் வணக்கம். Thank you சொல்லிக்கிறேன் இந்த மூவிக்கு நீங்கள் வந்து இங்கே பார்த்ததுக்கு. நாங்கள் நினச்சே பார்க்கல ஆக்சுவலி இந்த மாதிரி போட்டு எங்களுக்கு ஆட்டுவாங்கன்ட்டு. நான் சிம்பிளாக யூடியூப்ல தான் வரணும்னு நினச்சேன். பட் இதுக்கு சப்போர்ட் பண்ணி எல்லாரும் வந்ததுக்காக நன்றி. அதுக்கு இதுவும் இவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, இந்த பத்திரிக்கையாளர் எல்லாருமே வந்திருக்கீங்க. Thank you so much. But எனக்கு என்ன பேசுகிறேன்னு தெரியல, ரொம்ப நர்வஸாக இருக்குது. Thank you so much.
Thank you. அடுத்ததாக திபிதா அவர்களை பேச அழைக்கிறோம். அடுத்ததாக கார்த்திக் ராஜா அவர்களை மேடைக்கு பேச அழைக்கிறோம்.
நீண்ட நாள் போராட்டம் இது. சினிமாங்கிறது வந்து எவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயம் அப்படிங்கிறது வந்து இங்கே உள்ள எல்லாருக்குமே தெரியும். அதில் வந்து ரொம்ப காலமாக நாங்கள் போராடிக்கிட்டே இருக்கோம். நதியாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, எல்லாருமே. ஸோ இது வந்து இது எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து இவங்க சொல்லும் போது தான் எங்களுக்கு வந்து ஒரு பூஸ்டப்பாக இருக்கும் இருக்குது. நீங்கள் எல்லோருமே வாழ்த்துங்கள், வளருவோம். நன்றி.
எடிட்டராக போட்டேன். எடிட்டர் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து எடிட்டர்ஸோட ஃபோட்டோ தான் வச்சுருப்பாங்க, அப்படிதானே?
வணக்கம். இது என்னோட முதல் மேடை, அதனால் ஒரு சின்ன தயக்கம். சினிமா இது பதிமூணு வயசில் எனக்கு வந்த ஒரு சின்ன ஆசை. அதை பிடிக்கிறதுக்காக தான் சென்னை தேடி வந்தேன். சென்னை வந்த முதல் நாளே என்னை சினிமா ஏற்றுக்கிட்டது அப்படிங்கிற ஒரு சம்பவம் இருக்குது. அந்த சம்பவம் முதல் நாளே நான் சினிமாக்குள்ளே கால் எடுத்து வச்சேங்கிறதால பயம் கிடையாது. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் தைரியமாக இருந்தேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி மூணில் முத முத சில பல காரணத்தால் சென்னை வர வேண்டிய சூழ்நிலை ஆச்சு. அப்போ வீட்டில் சொல்லாமல் ஓடியான்ட்டேன். அப்போ எங்கள் அண்ணன் ஒருத்தவங்க இருந்தாங்க, சிவபிரகாசம். அவரையும் ஃபோன் நம்பரும் மட்டும்தான் தெரியும், பேர் ஃபோன் நம்பர் தான் தெரியும், அவரை தெரியாது. எங்கள் ஊருக்கார அண்ணன். அவர் அழைச்சிட்டு வந்து எப்படியோ பிடிச்சி வந்துட்டேன். கிளம்பி போகும்போது எதுக்குடா வந்த, எதுவும் சொல்லாமல் வந்துட்டியா அப்படின்னு ஒரு திட்டினாங்க. எங்கடா ஊருக்கு அனுப்பிட்டு வரோன்னு பயத்தில், இல்லைண்ணே சும்மா லீவு அதனால் வந்தேனே அப்படின்னு சொல்லி போய் சொல்லி சைக்கிளில் அழைச்சிட்டு வர்றாரு. முதல் நாள் சினிமா எங்கே இருக்குன்னு தேடிக்கிட்டே மனசுக்குள்ளே ஓட்டிக்கிட்டே வந்தேன். எங்கள் அண்ணா சொன்னார், டேய் இதாண்டா கேப்டன் வீடு அப்படின்னாரு. என்ன முதல் நாளே ஏற்றுக்கொண்ட கலைத்தாய்க்கு நன்றி சொன்னது இல்லாமல் அவளுக்காக உண்மையாக இருக்கணும், உழைக்கணும்னு நினச்சேன். இன்ன வரை அதுதான் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு சில எப்பயும் போல சினிமாவில் ஏமாற்றங்கள், துரோகங்கள், பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும். அதை தாண்டலைன்னா ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் ஒரு சில பேருக்கெல்லாம் சில நன்றி சொல்லணும். அதனால் எனக்கு சரியாக பேச தெரியாது, இருந்தாலும் தவறாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க.
அதேமாரி நான் முத முத சினிமாவுக்கு காரணமாக இருந்தது K S Ravikumar sir. First அவர் நடிகர் நினச்சிட்டு அவர் மாதிரி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் பார்த்தேன். ஒரு டென்த்து படிக்கிறதுக்கு முன்னாடி அவர் டேரக்டர்ப்பா அப்படின்னாங்க. ஐயோ டேரக்டரா, அப்போ அவர் நடிகர் இல்லையா அப்படின்ட்டு, டேரக்டர்னா என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன் ஒரு எட்டாவது ஒம்போதாவதுலேயே. அதனுடைய விளைவு தான் சினிமா தேடி வந்தோம். இங்கே வந்ததுக்கப்புறம் தேடல் போகும்போது நிறைய ஏமாற்றங்கள், அப்படி இப்படி பிடிச்சி அப்படியே வந்துட்டு எட்டிங் படித்து வந்தேன். என் சொந்த கூட அப்படி பார்த்தாலும் என் வாழ்க்கையிலேயே முத முறையாக சென்னை வந்து எனக்குன்னு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க எங்கள் சார், பேரர் சார். அது வந்து எனக்கு ரொம்ப ஃபீல் ஆச்சு. ஏன்னா சென்னை வந்து அப்போ ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆச்சு. பல கஷ்டப்பட்டு எப்படியோ அசிஸ்டன்ட் எடிட்டராக பிடிச்சிட்டேன். அப்போ ஒர்க் பண்ணும்போது சாரு கொடுத்தாங்க. அப்போ மேடம் சொன்னாங்க, ஏங்க அவர் சம்பளம் எவ்வளோ வாங்குறாருன்னு தெரில, வெறும் ட்ரெஸ்ஸை மட்டும் கொடுத்தா அவரை போத்திக்கிட்டு வருவாங்க, அதனால் தைக்கிறதுக்கு சேர்த்து காசு கொடுங்க அப்படின்னு சார் டைலரே வர வச்சு தைக்கிறதுக்கு காசு கொடுத்து எல்லா உதவியும் பண்ணாங்க. ஸோ அன்னைக்கு ஒரு ஃபீல் எனக்கு. நான் அந்த கலைத்தாய், எனது கலைத்தாயின்னு போகிறதுக்கு காரணம் வெறும் வார்த்தை அல்ல, அது என்னோட உணர்வு. நான் ஸ்க்ரீனில் பல வருஷமாக சொல்லிட்டு இருந்தேன், என்னோட சினிமாவின் தந்தை கே எஸ் ரவிக்குமார், தாய் பேரரசு அப்படின்னு. அதுக்கு காரணம் சொல்றேன். தந்தை ஒரு வித்துல இருந்து உருவாக்குறவன் தந்தை, ஆனால் அதை பாதுகாக்கிறவ தாய், அந்த கருவை பாதுகாக்கிறவ தாய். கே எஸ் ரவிக்குமார் சாரால நான் சினிமாவுக்கு கிளம்பி வந்து பேரரசு சாரால கொஞ்சம் கொஞ்சம் நான் வளர்ந்தேன். சார் நிறைய இடத்துல என்னை பற்றி நிறைய சொல்லுவாங்க. சார் நிறைய அப்படி வருவோம் சார், இப்படி வருவோம் சார், செம்மையாக பண்ணுறேன் சார்னு சொன்னேன். சார் நீங்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் காப்பாற்றணும்னு போராடுங்க சார். அதனோட விளைப்பாடு தான் சார் இந்த மேடம். என்னை நிறைய மோட்டிவேட் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கே தெரியாமல் என்னை நிறையா வேகமாக ஓட வச்சிருக்கீங்க. அதுக்காக ரொம்ப நன்றி. காண்டம் இதை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா சார் சொன்ன மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளும் ஏன் இந்த வச்சோம்னா காண்டம்னு சினிமாவில் இதுதான் ஒரு இடத்துல மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கு. அது சினிமாவில் காண்டத்தின் பயன் என்ன, அதனுடைய அதை பற்றி உணர்த்துங்கிறது தான் ஆசை. ஏன்னா நிறைய ஃபீல்டு இருக்குது. இந்த மேக்கப் அது இதுன்னு சொல்லும்போது நிறைய பேருக்கு தெரில. சினிமாக்குள்ளே நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. அதை ஒவ்வொன்றா எடுத்து சொன்னால் போதுங்கிறதால முதல் முயற்சியாக நாங்கள் வந்து மேக்கப் டீமை ஒரு ஹைடன் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக எடுத்தோம்.
இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராம் பண்ணிட்டியா?
அது ஃபஸ்ட்டு நானும் நண்பர் சிவாவும் நானும் தான் ஃபஸ்ட்டு இந்த கதையை பற்றி பேசினோம்.
ஆஃப் பண்ணிட்டு கொடு.
அப்படியே பேசி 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 ரெண்டு பேரும் இது பண்ணி கொண்டு வந்துட்டோம்.
இல்லை இன்ஸ்டா.
எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். பேரரசு சார் வந்து நதிக்கு மட்டும் இல்லை, எனக்கும் தான். அவர் வந்து எவ்வளோ படம் பண்ணியிருக்காரோ அதில் ஒரு ரெண்டு படம் தவிர மீதி எல்லா படத்துக்கும் நான் தான் டான்ஸ் மாஸ்டர் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லா எல்லா சாங் ஓப்பனிங்கும் அவர் எனக்கு முதல்ல கொடுத்துருவார். ஃபஸ்ட்டு டேவே ஃபஸ்ட் ஷாட்டே வந்து என்ன தான் வைக்க சொல்லுவார் ஃபஸ்ட் ஷாட்டே. ஸோ அதெல்லாம் வந்து மறக்க முடியாத நிகழ்வுகள். அவர் இன்னும் நிறைய பண்ணணும், நானும் அவரோட ஒர்க் பண்ணணும். ஸோ அவர் அவர் வந்து அந்த மாதிரி அந்த மாதிரி படம் நீங்கள் அவருடைய பண்ண டைரக்ஷன் பண்ண படத்துலலாம் பார்த்தீங்கன்னா பாடல்கள் எல்லாமே கொஞ்சம் அந்த ஓப்பனிங் சாங்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வெறி விட்டுற மாதிரி தான் இருக்கும். எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரு தன்னம்பிக்கை வர மாதிரி தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் அந்த பாடல் பார்த்தீங்கன்னா இன்னும் சினிமாவை தப்பாக நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த பாடல் கேட்டாங்கன்னா ஐயோ நம்ம வந்து தவறாக நினச்சிட்டோமேன்னு ஃபீல் பண்ணக்கூடுற மாதிரி இருக்கும் அந்த ஒரு எழுதின பாடல்கள். இன்னொன்று எனக்கு இந்த படம் இப்போ நான் இந்த குறும்படம் பார்த்தது மூலிமா எனக்கு ஒரு என்ன வரும்னா, பெண்களை அனுப்புகிற பெற்றோர்கள் எல்லாருக்குமே ஒரு தைரியம் வரும். இந்த மாதிரி படத்தை பார்க்கும்போது என் பொண்ணு வந்து ஒர்க் பண்ண போயிருக்கா, ஸோ அவள் வந்து ஒரு நல்ல தொழிலுக்கு தான் போயிருக்கா, ஸோ அவளுக்கு எந்த இதுவும் வராது, கூட இருக்கிறவங்க எல்லாருமே அண்ணன் தம்பி மாதிரி பார்த்துப்பாங்கன்ற ஒரு தன்னம்பிக்கை வரும். அந்த மாதிரியான ஒரு படம் தான். ஸோ நான் நினைக்கவே இல்லை இந்த படம் ஃபஸ்ட் ஹாப் கொஞ்சம் போயிட்டு இருக்கும் போதே என்னடா இது இப்படிலாம் போயிட்டுருக்கு, நானும் பார்க்கணுமா அப்படிலாம் எனக்கே ஃபீல் ஆகிடுச்சு. ஸோ சீனு போக போக பார்க்கும்போது அவர் ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தார் நதி. நான் வந்து இவர் வந்து ஆக்சுவலாக ஒரு எடிட்டர். நான் வந்து நான் சாங் எடிட் பண்ண போகும்போதெல்லாம் மாஸ்டர் எப்படி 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 இதெல்லாம் சொல்லவே கூடாது, அவ்வளோ அழகாக பண்ணவர் வந்து ஒரு படம் டைரக்ஷன் பண்ணுறதுன்றது எவ்வளோ பெரிய கஷ்டம். அது ஒரு குறும்படம்ன்றது ஒரு விஷயத்தை வந்து ஒரு சினிமானா ரெண்டரை மணி நேரத்தில் சொல்லலாம், ஆனால் ஒரு ஒரு விஷயத்தை வந்து ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷத்துக்குள்ளே சொல்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்.
சைட்லலாம் பிளாக் வருது, லென்ஸ் ஃபோக்கஸ் ஆகுதா?
ஆனால் இவர் வந்து சிறப்பாக பண்ணியிருக்காருன்னா நம்ம பாராட்டி ஆகணும்.
ஆகல.
ஸோ இதை இவரை பற்றி கொஞ்சம் நம்ம வந்து அதை பத்திரிகைகள் கொஞ்சம் பெருசாக எழுதி இவர் வந்து வளர்ந்தாருன்னா இவரை மாதிரி இருக்க நிறைய பேருக்கு ஒரு லைஃப் கிடைக்கும். ஸோ நல்ல குறும்படம், இதை வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.